Tanuguru சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வரகரிசி சாதம் வச்சாச்சுங்க. சாப்பாடு வச்சாச்சு, ஆஃப் பண்ணியாச்சு. இனி அடுத்தது கோஸ் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு சட்டி வச்சாச்சுங்க. அதில் கொஞ்சோண்டு கடலெண்ணெய் ஊற்றி கடலைப்பருப்பு போட்டிருக்குறேங்க. கடலைப்பருப்பு தாளிக்கிற உளுந்த பருப்பு போட்டிருக்குறோம். சீரகம் ஆஸ் யூஸ்வல் எப்பவும் போல் நம்ம சீரகம் போட்டாச்சு. கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாங்க. போட்டுட்டு கோஸ் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கோங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. இப்போ வணங்கினோடனே நம்ம வெங்காயம் ஒரு 2 வெங்காயமும் ஒரு 6-7 வரமிளகாயும் கட் பண்ணி வச்சுருக்குறோம். வெங்காயம் மிளகாய் போட்டுக்கலாங்க. போட்டு ஒரு நல்லா வணக்கிக்கலாங்க. ஒரு வணக்குனதுக்கப்புறம் நம்ம அடுத்தது லைட்டாக அதில் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. உப்பு போட்டாச்சு. காய்க்கு தேவையான உப்பு இதுலேயே போட்டுடலாம். போட்டு ஒரு வணக்கு வணக்கிட்டுங்க. இப்போ கோஸ் எடுத்து போட்டுடலாம். வேப்பியில் சிம் பண்ணிக்கணுங்க. சிம் பண்ணிவிட்டு கோஸ் எடுத்து போடணும். எல்லாத்தையும் சேர்த்திடலாம். கோஸு இந்த மாதிரி ஒரு கூடையில் போட்டு அரிஞ்சு அலசி வச்சிட்டிங்கன்னா தண்ணியெல்லாம் வடிஞ்சிரும். இதுலேயும் நிறைய இது இருக்குங்க சத்துக்கள். அதனால் முட்டைக்கோஸ் பொரியல் எல்லோரும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. போட்டு வணக்கி விட்டுட்டுங்க. ஒரு நல்லா ஒரு வணக்கு வணக்கிட்டுங்க. அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு வணக்கு வணக்கி விட்டிங்கன்னா கோஸ் பொரியல் கொஞ்சம் நேரம் வேகட்டுங்க. இதுக்கு வந்து மற்ற காய்களுக்கு நம்ம தண்ணி ஊற்ற வேண்டாம். ஆனால் மற்ற காய்களுக்கெல்லாம் நம்ம தண்ணி ஊற்ற வேண்டாம். ஆனால் கோஸ் பொரியலுக்கு நம்ம கண்டிப்பாக தண்ணி ஊற்றணுங்க. கிளறியாச்சு. மூடி வச்சிடலாங்க. லிட் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். கோஸ் ரெடி ஆகட்டும். இடையில ஒரு கிளறு கிளறிட்டுங்க. மூடி மூடி வச்சுட்டே இருக்கணும். இப்போ தேங்காய் பூ போட்டு தயாராகிடுச்சுங்க முட்டைக்காசு பொரியல். டேஸ்ட்டாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாங்க. கோஸ் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து கடலைக்காய் சட்னி. எங்கள் ஊரில் வந்து கடலக்காயும்பங்க, ஒரு ஊரில் நிலக்கடலைங்கிறாங்க. எங்கள் ஊரில் இது கடலக்காயின்னு சொல்லுவோம். அது சிம்பிளாக ஈஸியாக டக்குன்னு அரைச்சிடலாங்க. ஒரு பவுல் கடல முத்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம வந்து இப்போ வெங்காயத்தையும் பூண்டையும் பச்சையாக சாப்பிடுவோன்னா நம்ம சாப்பிட மாட்டோம். பச்சையாக நம்ம சேர்த்திக்கவே மாட்டோம் உடம்புல. ஆனால் நம்ம இந்த சட்னிக்கு நம்ம பச்சையாகவே சாப்பிட்டுக்கலாம். இப்போது பச்சையாக நம்ம உடம்புக்கு போய் சேருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கருகாப்பில் ஒரு இவ்வளோ போட்டுக்கோங்க.
பூண்டு, ஒரு 4 வரமிளகா, வெங்காயம், புளி கொஞ்சோண்டுங்க, சீரகம் ஒரு கொஞ்சோண்டு சீரகம் போட்டுக்கோங்க. உப்பு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஃபஸ்ட்டு இதை ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் இதையும் போட்டு சுற்றுனீங்கன்னா கடலக்காய் சட்னி ரெடி. சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள். பாருங்கள், வரகரிசி இன்றைக்கி நம்ம வீட்டில் வரகரிசி சாதம், வெள்ளை சாப்பாடு, கோஸ் பொரியல், கடலக்காய் சட்னிங்க. அதாவது பச்சை வெங்காயம் எல்லாமே பச்சையாக போட்டு, அதாவது நம்ம அடுப்புலேயே இது பண்ணாமல் எல்லாத்தையும் செஞ்சுருக்கோம். கடலக்காய் மட்டும் நம்ம முதல்லையே நிலக்கடலை முத்து வணக்கி வச்சுருந்தோம்னா இந்த சட்னி செய்கிறதுக்கு ஒரு 2 நிமிஷம் கூட ஆகாது. செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். எல்லாம் நம்ம பச்சையாக சேர்த்தனால உடம்புக்கு ஈஸி, உடம்புக்கும் ரொம்ப நல்லது, ஈஸியாக செஞ்சிடலாம், சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள். அப்புறம் சாமிக்கும் இன்றைக்கி வந்து சர்க்கரை சாதம் வச்சுருக்குதுங்க. சாமிக்கு சர்க்கரை சாதம் வச்சாச்சு. எல்லோரும் இது வரைக்கும் என்னோடய வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. எல்லோரும் வாழ்க வளமுடன். தனுகுரு சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.